வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio, MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வில் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்த்துக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வு 14 நவம்பர் 2024 உங்களுக்காக. இலங்கை அருகே நிலவிட்டிருந்த அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்ம நேற்று சொன்ன மாதிரி வலுவிழந்து மேலும் மேற்காக நகர்ந்து மாலத்தீவுகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு திசை காற்று, ஈரமிகு கிழக்கு திசை காற்றை நம்ம வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து இருப்பதனால தென் தமிழகம் முழுவதுமாகவே பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை இருக்கும். அதே நேரத்தில் தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளிலையும் பரவலாக இன்று மழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், நெல்லை மாவட்டங்களில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். தேனி, மதுரை, திண்டுக்கல், கரூர் ஆகிய பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சை பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலையும் இன்று பரவலாக மழை இருக்கும். குறிப்பாக தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருவாரூர் மற்றும் நாகை மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் இன்று பல பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. டெல்டா மாவட்டங்களில் கடலூர், சிதம்பரம், மாயவரம், சீர்காழி, கும்பகோணம் ஆகிய பகுதிகள் இன்று மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் காலையில் நேரத்தில் பிஃபோர் 10 o'clock 10 மணி வரையிலும் மழையும், பிறகு இடைவெளியுடன் மாலை இரவில் மீண்டும் மழை தொடங்கும். வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர், இன்று கோயம்புத்தூர் பகுதிகள், கொங்கு பகுதிகளிலையும் மழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் நீலகிரி மாவட்டம் வால்பாறை மற்றும் கொடைக்கானல் பகுதிகளிலையும் இன்று மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. கேரளாவில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை, இடியுடன் கூடிய மழை, வெப்பச்சலன மழை மாதிரி அவங்களுக்கு இன்னைக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கர்நாடகாவில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இடிமழை பதிவாக வாய்ப்பு. கடலோர ஆந்திர பகுதிகளிலையும் தமிழகத்தைப் போலவே இன்றும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுதான் இன்றைய மழை நிகழ்வினுடைய எதிர்பார்ப்பு. இந்த பரவலான மழை அடுத்த 2 முதல் 3 நாட்களுக்கு தொடர வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு வானிலை நிகழ்வு அப்டேட்டுகளுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நிகழ்நேர அப்டேட்டுகளுக்கு நம்மளுடைய முகநூல் பக்கத்தை, ஃபேஸ்புக் பக்கத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.